Hi friends, welcome to my channel. எங்கள் வீட்டில் என்ன செடி என்ன மரம் இருக்குதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க என்னென்ன செடி இருக்குதுன்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா புளிச்சக்கீரை செடி, கீரை செடியை கடையில் வா வாங்கிட்டு அந்த தண்டை நட்டு வச்சது தான் இது இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குது. கீரை நல்லா வந்திருக்குது. இது ஒரு நாளைக்கு பறிச்சு வீட்டில் செய்யலாம். அது இது கொஞ்சம் பூச்சை பூச்சி எல்லாத்துலேயும் விழுறதுங்காட்டியும் செஞ்சிரும் பறிச்சு. துளசி செடி இருக்கு, வெள்ளை பச்சை துளசி இருக்கு, நீல துளசி இருக்கு. துளசி நல்லா வந்திருக்கு. சின்ன செடியா தான் எடுத்துட்டு வந்து வச்சது, நல்லா வளர்ந்துருச்சு. மாமரம் இருக்கு, மாங்கெல்லாம் நிறைய காய்ச்சிருக்கு. இந்த பக்கம் எடுங்க, இந்த பக்கம் எடுத்தாதான் தெரியும் மாங்கெல்லாம். மாமரம் இருக்கு, தென்னை மரம், கொய்யா மரம். கொய்யாக்காலாம் மேல இருக்குது, பெருசான பிறகு பறிக்கலாம். எல்லாம் பிஞ்சா இருக்கு. மிளகா செடி வச்சு வளரவே இல்லை, அப்படியே தான் இருக்கு. எப்படி வச்சோமோ அதே மாதிரியே தான் இருக்குது. இதுவா அப்புறம் இன்னும் என்ன செடி இருக்குன்னு போய் பார்க்கலாம். ஆமா ஆமா, எனக்கு ஃப்ரெண்டுனா உங்களுக்கு தானே ஃப்ரெண்டு. எலுமிச்சங்கன்று, எலுமிச்சை மரம் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு எலுமிச்சை மரம் இருக்கு. இதுல இப்பதான் காய் ஒன்று காய் ஒண்ணு வச்சிருக்குது. தக்காளி செடி நல்லா வளர்ந்துருச்சுல்ல. வீணா போன தக்காளியை பு புழிஞ்சு விட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நாத்து மாரி விட்டு வச்சிருக்கோம். அது கொஞ்சம் நல்லா வளர்ந்துருச்சு. அதை புடுங்கி எட்ட எட்ட நடணும் ஃப்ரெண்ட்ஸ்.